அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீபாவளி வாழ்த்துக்கு பிரதமர் narendramodi நன்றி கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையொட்டி இருநாட்டு தலைவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த தீபாவளி திருநாள் நமது இரு பெரிய ஜனநாயக நாடுகளையும் உலக நம்பிக்கைக்காக ஒளிரச் செய்து அனைத்து விதமான பயங்கரவாதத்திற்கும் எதிராக ஒற்றுமையோடு திகழச் செய்யட்டும் என்று பதிவிட்டுள்ளார். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து இந்தியர்களுக்கு அதிபர் ட்ரம்ப் தீபாவளி வாழ்த்து கூறியுள்ளார். இந்த விழாவில் FBI இயக்குநர் காஷ் பட்டேல், தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கப்பார்ட், வெள்ளை மாளிகை துணை பத்திரிகை செயலாளர் குஷ் தேசாய், அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய் மோகன் குவாட்ரா மற்றும் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்தார். மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த 17ஆம் தேதி மாலை திறக்கப்பட்டது. மறுநாள் முதல் கணபதி பூஜை, நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு தொடர் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி நேற்று பிற்பகலிலிருந்தே சபரிமலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இன்று காலை பம்பை சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கு நதியில் நீராடி கணபதி கோவிலில் இருமுடி கட்டி ஜீப்பின் மூலம் சபரிமலை சென்றடைந்தார். பின்னர் அவர் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்தார். இதற்காக நேற்று ஜீப்புகளை இயக்கி முன்னோட்டம் பார்க்கப்பட்டது. மேலும் பம்பை, நிலக்கல், சபரிமலை உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து இன்றிரவு கோவில் நடை சாத்தப்பட உள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்காக அமித்ஷா பரவலாக போற்றப்படுவதாக கூறினார். இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு எந்திரத்தை வலுப்படுத்தவும் ஒவ்வொரு இந்தியரும் பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதை உறுதி செய்யவும் உள்துறை அமைச்சர் பாராட்டத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசிய பாதுகாப்பு மற்றும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதில் அமித்ஷாவின் உறுதியான தலைமை, அயராத அர்ப்பணிப்பு பாராட்டத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். நமது தேசத்திற்கான அவரது சேவையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் தொடர்ச்சியான வெற்றி கிடைக்க வாழ்த்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உலக அளவில் மொத்த வனப்பகுதி அடிப்படையில் 9வது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது. இதனையடுத்து இந்தியா உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்தோனேஷியாவின் பாலியில் உணவு மற்றும் வேளாண் அமைப்பால் வெளியிடப்பட்ட உலகளாவிய வன வள மதிப்பீடு 2025 இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ், இந்த சாதனை முன்னேற்றத்தை குறிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வன பாதுகாப்பு, காடு வளர்ப்பு மற்றும் சமூகம் தலைமையிலான சுற்றுச்சூழல் நடவடிக்கையை இலக்காக கொண்ட அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களின் வெற்றியை இந்த குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடிக்கோடிட்டு காட்டுவதாகவும் அமைச்சர் கூறினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான நாட்டின் நிலையான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் வனப்பகுதி அதிகரிப்பில் இந்தியா உலகின் 3வது இடத்தை பிடித்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள குடிமக்கள் மரங்களை நட்டு பசுமையான மற்றும் தூய்மையான நாளைய தினத்திற்கு பங்களிக்க ஊக்குவிக்கும் பிரதமர் narendramodi யின் தாயின் பெயரில் ஒரு மரம் நடும் முயற்சியும் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் எடுத்துரைத்தார்.
தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த 2 நாட்களாக பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 32,000 கன அடியாக நீடிக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பினை கருதி அருவி மற்றும் ஆற்றுப்பகுதிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 3 நாட்களில் பெய்த மழையை விட மது மழை மிக அதிகம் பெய்துள்ளது என்று அன்புமணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தீபாவளி திருநாளையொட்டி 3 நாட்களில் மொத்தம் 790 கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் கடைகளில் மது வணிகம் நடைபெற்றிருப்பதாக வெளியாக இருக்கும் செய்திகள் வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். கொண்டாட்டங்கள் என்றாலே மது அருந்துவதுதான் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு சீரழித்து வைத்திருக்கிறது என்பதற்கு மிக மோசமான எடுத்துக்காட்டுதான் இது என்று அன்புமணி சாடியுள்ளார். தமிழ்நாட்டின் வருவாயை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் திமுக அரசிடம் இல்லை என்ற அவர், சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.